அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி Rabiya Cookingல என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க செய்ய போகிறேன். இது வந்து பெங்காலி ஸ்வீட். இது வந்து தயிர் பாலில் தான் இது வந்து செய்வாங்க. இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இது எல்லாருக்கும் நிறைய பேருக்கு வந்து இது வந்து தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்காண்டி இது வந்து நான் போட்டிருக்கேன். இது வந்து ஸ்வீட் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து ஒரு லிட்ரு பால் எடுத்திருக்கேன். பால் வந்து நல்லா திக்காக இருக்கணும், நல்லா கெட்டியான பாலாக இருக்கணும். இந்த கெட்டியான பாலை வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இந்த பாலை வந்து இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதை இறக்கி வச்சிடலாம். அதுக்கப்புறம் ஒரு பேன் வச்சுருக்கேன். இந்த பேனில் வந்து ஒரு 1/4 கிலோ சர்க்கரை வந்து போட்டுக்கிறேன். அடுத்து வந்து ஒரு 1/4 கிளாஸோட கொஞ்சமாக தண்ணி அதையும் ஊற்றிட்டு இதை வந்து நல்லா மெல்ட் பண்ணிக்கணும். இதை வந்து கேரமல் பண்ணிக்கணும். நல்லா இதுவும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இதை கிண்டிக்கிட்டுட்டு இது வந்து அந்த கேரமல் ஆகுதுன்னு இது வந்து இது பண்ணிக்கலாம். இது பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக கலர் வந்து மாறிக்கிட்டே வருது. இன்னும் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகணும். அந்த இது வந்து இது பண்ணிக்கிட்டே இருக்கலாம். பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ இதில் வந்து ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். இதுலேயும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இதை வந்து நல்லா மெல்ட் பண்ணிக்கிறேன். இந்த தண்ணியை வந்து இந்த கேரமலை வந்து பாருங்கள், இது நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் இதை வந்து எடுத்து வச்சிடலாம். இதையும் திரும்பவும் அந்த 1 லிட்டரு பாலை வந்து எடுத்து வச்சுட்டு அது கொதிக்கும் போது இந்த கேரமல் தண்ணியை வந்து இதில் வந்து ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இது திரும்ப வந்து ஒரு 4-5 நிமிஷம் அது வந்து திரும்ப கொதிக்கணும். பாருங்கள், இது திரும்ப ஒரு 4-5 நிமிஷம் அந்த கேரமலை ஊற்றுனதுக்கப்புறம் திரும்ப ஒரு 4-5 நிமிஷம் கொதிக்க விட்டுக்கோங்க. கொதிக்க விட்டுட்டு இதை வந்து நல்லா ஆற வச்சுக்கணும். இது கொதிச்சதுக்கப்புறம் இறக்கி வச்சுட்டு இதை வந்து ஆற வச்சிடணும். இப்போ இது வந்து ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை எடுத்து வச்சுக்கிட்டு திரும்ப வந்து நான் வந்து ஒரு 1/2 லிட்ரு தயிர் எடுத்திருக்கேன். இந்த தயிரில் வந்து சுத்தமாக தண்ணியே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி தண்ணியை வந்து வடிச்சுக்கோங்க. ஒன்றும் கெட்டி தயிர் வாங்கிக்கிடுங்க, இல்லைன்னா பேக்கெட் தயிர் எடுத்துகிட்டு ஒரு வடிகட்டி இல்லைன்னா இந்த மாதிரி துணியில் வந்து தயிரை ஊற்றி நல்லா தண்ணி வடியிருந்தனையும் நல்லா எடுத்துகிட்டு தண்ணி நல்லா சுத்தமாக வடிஞ்சதுக்கப்புறம் தயிரை எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இப்போ இந்த தயிரை நல்லா வந்து கெட்டி இல்லாமல் நல்லா மசிச்சுக்கிறேன் நான் வந்து.
1 லிட்டர் பாலுக்கு அரை லிட்டர் தயிர். இது நல்லா க்ரீமியாக நல்லா இருக்கும் இந்த ஸ்வீட் வந்து. இப்போ நல்லா மசிச்சுக்கிட்டேன். இப்போ இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து பாலை வந்து சேர்த்துக்கிறேன். திரும்ப பாலை சேர்த்துட்டு நல்லா இது பண்ணிக்கணும். இதில் கெட்டியே இருக்கக்கூடாது, அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இந்த மத்து மாதிரி இருக்கும் பார்த்திங்களா, அதை வச்சு நல்லா மசிச்சுக்கிடுங்க. இப்போ கொரப்பாலையும் ஊற்றிடுறேன். ஊற்றிட்டு நல்லா இது பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கரைச்சதுக்கப்புறம் நான் வந்து ஒரு மண் பாத்திரம் வந்து எடுத்துருக்கேன். நல்லா கரைச்சாச்சு. இப்போ வந்து மண் பாத்திரம் வந்து எடுத்திருக்கேன் சின்னதாட்டு. இதில் நான் வந்து இது வந்து ஊற்றிடுறேன். இது இதில் ஊற்றிட்டு ஃபாயில் பேப்பர் வரும் பார்த்திங்களா, அந்த ஃபாயில் பேப்பரை வச்சு மூடிட்டு ஒரு 8 மணி நேரம் இதை வச்சுருங்க. அடுத்து வந்து இது வந்து 8 மணி நேரத்துக்கு அப்புறம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், எந்த மாதிரி இருக்குது பாருங்கள். அப்படியே கேக்கு மாதிரி அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இதில் கொஞ்சம் கூட தண்ணியே இருக்காது, அந்த மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து இங்கே பாருங்கள், எவ்வளோ கெட்டியாக இருக்குது பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல். இப்போ இதை எப்படி இதை எடுத்து பார்க்கலாம். இது நல்லா க்ரீமியாக ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும் இது வந்து. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து நார்த் இந்தியன் வந்து மஸ்தி தொயின்னு சொல்லுவாங்க. இது வந்து கெட்ட இது மில்க் மேடும் ஊற்றலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இது மில்க் மேடு இல்லாமேட்டு இன்னும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.